வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்று நாம் நேர்காணல் செய்ய போவது தமிழர் ஆட்சி கட்சியின் நிறுவனர் தலைவர் ஐயா சந்திரமோகன் அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வழக்கமாக வளரியின் அரங்கிற்கு நீங்கள் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு புதுமையான செய்தியை நீங்கள் சுமந்து வருவீர்கள். இன்றைக்கு வளரியின் நேயர்களுக்கு என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? இது உங்களுக்கான நேரம்.
ஐயா, இந்தியாவின் தேர்தல் முறையை சீரமைக்க வேண்டும். ஆங்கிலத்திலே சொல்வார்கள் லெவல் பிளேயிங் ஃபீல்டு. அதாவது எல்லா கட்சிக்காரர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் ஒரு சமமான தேர்தல் முறை வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நெடிய நாள் சிந்தனையாகும். உங்களுக்கு உவமையாக ஒன்றை சொல்கிறேன். ஒரு பெரிய கட்சி, அது காங்கிரஸ் அல்லது பாரதிய ஜனதா கட்சி அல்லது திராவிட முன்னேற்றக் கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற கழகங்களுக்கு அல்லது கட்சிகளுக்கு,
இவைகளெல்லாம் நீங்கள் பெரிய கட்சிகள்னு சொல்றீங்க.
ஆம்,
ஆனால் இவர்கள் தனித்து நிற்க மாட்டாங்க. பெரிய கட்சி ஆனா தனித்து நிற்க மாட்டாங்க,
ஆம், எல்லாம் கூட்டணி அமைத்து தான் இருப்பார்கள்
வெற்றி தோல்வியின் அடிப்படையில்.
ஒன்றை கவனித்தீர்களே ஆனால் உங்களுக்கு புரியும். பெரிய கட்சிகளுக்கு ஒரு சொத்து ஏற்கனவே உருவாக்கப்படுகிறது. ஏறத்தாழ 50-60 ஆண்டுகளாக தேர்தல் சின்னம் என்ற முறையில் ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டு விடுகிறது.
ஓ,
அப்படி ஒதுக்கப்படும் சின்னமானது மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக அந்த கட்சியின் வேட்பாளருக்கு மாறிவிடுகிறது. எப்படி என்றால், அந்த கட்சிக்கு உவமையாக சொல்ல வேண்டுமானால் ஒரு விளக்கு, அந்த நாளிலே பாரதிய ஜனசங்கம் கட்சிக்கு விளக்கு, பாவை விளக்கு சின்னமாக இருந்தது. அதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு அந்த நாளிலே அடல் பிஹாரி வாஜ்பாய் போன்ற பெரிய தலைவர்கள், அத்வானி போன்ற தலைவர்கள் எல்லாம் போராடி அந்த விளக்கு சின்னத்தை மிகப்பெரிய அளவிலே அதை கட்சியின் சின்னமாக பிரபலப்படுத்திவிட, யாரெல்லாம் அந்த சின்னத்திலே நிற்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவது எளிதாகிவிட்டது. அதே போல் காங்கிரஸுக்கு ஒரு காலத்திலே இரட்டை காளைகள் இருக்கும், ஏர் இரட்டை காளைகள் பூட்டிய ஏர் சின்னம் அல்லது இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்ட கை சின்னம், இந்த சின்னங்கள் எல்லாம் ஒரு சொத்தாக மாறி அந்த கட்சியின் வேட்பாளர்கள் யார் அந்த சின்னத்திலே நின்றாலும் அவர்களுக்கு என்று சொந்த அறிவு இல்லை என்றாலும், சொந்த உழைப்பு இல்லை என்றாலும், சமுதாய சேவை இல்லை என்றாலும் அவர்கள் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கோ சட்டசபைக்கோ போய் ஒன்றும் செய்யாமல் வெறும் தலையாட்டி பொம்மைகளாய் இருந்து இந்த தலைவர்களை, ஆட்சியில் இருக்கும் தலைவர்களை பெரிய சர்வாதிகாரிகளாய் மாற்றி மக்களுக்கு எது வேண்டும் வேண்டாம் என்று கூட சிந்திக்காமல் எனக்கு என்ன வேண்டும் என்று சிந்திக்கும் தலைவர்களை உருவாக்கும் ஒரு பயில் அரங்கமாக மாறிவிட்டது பாராளுமன்றமும் சட்டமன்றமும். அப்படி அல்லாமல் இருக்க வேண்டும் என்றால், ஒரு புதிதாக ஒருவர் கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றால் ஒரு நடிகரால் முடிகிறது. அவரது முகம் மக்களுக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட முகம்.
நன்கு பழக்கப்பட்ட முகமும்.
அவர் ஒரு இரட்டை இலையை காட்டினார் என்றால் அந்த இரட்டை இலை பிரபலமாகி விடுகிறது. யார் அதில் நின்றாலும் வென்று விடுகிறார்கள்.
கையை காட்டினால் கை விளம்பரமாகி விடுகிறது.
ஆம், உதயசூரியன் சின்னம் என்றால் கையை இப்படி விரித்து காட்டினால் அது உதயசூரியன் சின்னம் என்று அதிலே வென்று விடுகிறார்கள். எங்களை போன்ற சிறிய கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்து உறுப்பினராகி நாங்கள் தேர்தல் களத்தை காணும் பொழுது எங்களுக்கு நாங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் 39 பாராளுமன்ற தொகுதிகளிலும் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியான பாண்டிச்சேரியின் ஒரு தொகுதியிலும் நாங்கள் நின்றால் எங்களுக்கு தனித்தனி சின்னங்களான ஒரு கேமரா, ஒரு டியூப்லைட், ஒரு லாந்தர் விளக்கு, ஒரு பென்சில், ஒரு பேனா என்றுதான் கொடுக்கிறார்கள்.
ஓ, 239 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 239
234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனி சின்னங்கள்.
30. ம் ம்
எங்களை கட்சியாக அவர்கள் ஏற்பதில்லை, சுயேட்சைகளாகத்தான் கருதுகிறார்கள்.
ம்
நீங்கள் அந்த 3% வாக்குகளை பெற்றவுடன் தான் உங்களுக்கு என்று அதில் ஒரு சின்னம் உறுதியாகி விடுகிறது. ஆக மக்களுக்கு நீங்கள் சென்று அடைய வேண்டுமானால் உங்களுக்கு என்று ஒரு சின்னத்தை வைத்து நீங்கள் போராட முடியாது. இதனால் வரும் இழப்பு என்னவென்றால் நீங்கள் காணாமல் போய்விடுகிறீர்கள்.
சொல்லுங்க ஐயா.
நீங்கள் 1000 இரத்த தான முகாம்கள் நடத்தியிருக்கலாம், லட்சம் மரங்களை நட்டிருக்கலாம்,
மக்களுக்கான நல்ல திட்டங்களும் கொள்கைகளும் உங்களுக்கு இருக்கலாம், தொலைநோக்கு பார்வைகள் வைத்திருக்கலாம், எடுபடாது.
இருக்கலாம், அதெல்லாம் எடுபடாது. உங்கள் நடிப்பு முகம் உங்களுக்கு ஏற்கனவே நடித்து நீங்கள் ஓய்ந்து விட்ட பின் சம்பாதிக்க ஒரு வழியாக அரசியலுக்கு வரும் ஒருவனுக்கு இது வசதியாகி விடுகிறது. எங்களை போன்ற பல்லாண்டு காலமாக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் இந்தியவாதிகளுக்கும் இது பயன்படவே படாது. இதை நாங்கள் கட்டமைக்க வேண்டும் என்றால் நிறைய செலவு செய்ய வேண்டும். அந்த செலவுக்கு எங்களிடம் மூலதனம் இல்லை.
ம்.
நாங்கள் தொழில் செய்கிறோம், அரசியல் எங்கள் தொழில் அல்ல.
ஓஹோ, சூப்பர் சூப்பர்.
நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, ஆட்சியாளர்கள். We are not politicians, we are administrators.
ஓ, அதனாலதான் இந்த உங்களுடைய கட்சியின் பெயர் தமிழர் ஆட்சி கட்சின்னு வச்சிருக்கீங்களா?
ஆம்.
ஓ.
ஆகவே நீங்கள் இதை எப்படி நாம் சீர்படுத்துவது என்றால், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாராளுமன்ற தேர்தலோ அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தலோ வரும் பொழுது தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை மாற்றிவிட வேண்டும்.
ம் எல்லா கட்சிகளுக்கும்.
ஆம்,
இதை கட்சிகள் ஒத்துக்குருவாங்களா?
அதுதான் நமக்கு சட்டத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதை சட்டமாக்குவோம். தேர்தல் ஆணையம் என்பது இந்திய ரிசர்வ் வங்கி போல் தனியான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
இண்டிபெண்டன்ட் பாடி.
அவர்கள் எதை கொண்டு வந்தாலும் இவர்கள் கேள்வி கேட்க முடியாது. ஆகவே தேர்தல் ஆணையம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புதிய சின்னத்தை அறிவித்து விட்டால், ஒரு குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட வண்டியில் ஒரு நடிகை ஜெயலலிதா 2 விரலை மட்டும் காட்டிக்கொண்டு போய்கொண்டே இருப்பது முடியாது.
அப்படி காட்டி விட்டு வெற்றி பெறுவதும் முடியாது.
அதுபோல் முடியாது. அதுபோல் கலைஞராக இருக்கட்டும் அல்லது அவர் மகன் சுடலையாக இருக்கட்டும், அவரும் 5 விரலை விரித்து காட்டிக்கொண்டு தூசிப்படாமல் குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட வண்டியில் மக்களை பார்த்து கொண்டு போய்கொண்டே இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் திரும்ப வரப்போவது இல்லை. ஆட்சிக்கு ஏறி கட்டில் ஏறிவிட்டால் நாம் அவர்களை பார்க்கவும் முடியாது.
ஏறிட்டா நம்ம தான் அவரை போய் பார்க்க போகணும், முடியாது, வரிசையில் நிற்கவும் முடியாது.
ஆம், இப்பொழுது ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு புது சின்னத்தை கொடுக்கிறீர்கள் என்றால் அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. வீடு வீடாக ஏறி இறங்க வேண்டும்.
தங்களுடைய கொள்கைகளை சொல்ல வேண்டும்.
எங்களை போல் அவர்கள் பிச்சை எடுக்க வேண்டும்.
ஓ
இதுதான் கொள்கை. உங்களுக்காக நாங்கள் வகுத்திருக்கிறோம்.
ஓ
உங்களுடைய வாழ்வை இது மேன்மைப்படுத்தும் என்று நாம் எடுத்து சொல்ல முடியும்.
இப்படி சொல்லும் போது அவங்க எதிர்கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
அப்படி கேட்டார்கள், நாங்கள் பதிலும் சொன்னோம். ஆனால் இறுதியிலே முத்திரை குத்த போகும்போது நான் டியூப்லைட்டா இல்லை பல்பா என்று அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது.
தெரியாம
வடமை போல் உதய சூரியனிலும் இரட்டை இலையிலும் அல்லது ஆம் மாறி மாறி குத்தி விடுகிறார்கள்.
மாறி மாறி
இது ஒரு பெரிய ஜனநாயக பேர் இழப்பாகும்.
ஒரு மாற்று முறை அரசியலுக்கே வழி உருவாக மாட்டேது.
என்றைக்குமே ஆம், நீங்கள் ஃபுட்பால் விளையாட்டை பற்றி அறிந்திருப்பீர்கள், ஹாக்கி பற்றி அறிந்திருப்பீர்கள். நடு மையமான ஒரு கோட்டிலே வைத்து பந்தை எத்த விடுவார்கள்.
ஆமா,
இருவருக்கும் சமமாக அங்கே விளையாட உரிமை உண்டு.
வாய்ப்பு தரப்படுது.
யார் தரமானவரோ அவர் வெற்றி பெற்று விடுவார். ஆனால் இங்கே அப்படி அல்ல. பந்து ஒன்று எதிர்பக்கம் கோல் போஸ்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது, அல்லது இந்த சைடு கோல் போஸ்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இரு புறத்திலும் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமே தவிர இந்த ஏழை எளிய மக்களுடைய கட்சிகளுக்கு வாய்ப்புகள் இல்லை.
இதனால பாதிக்கப்படுவது மக்கள் தான்.
மக்கள், ஜனநாயகம். என்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலே இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த DK Barua, அசாமை சேர்ந்தவர் அவர் சொன்னார், என் கட்சியிலே ஒரு கழுதையை நிறுத்தினாலும் கூட அது வெற்றி பெறும் இந்திரா காந்தியால் என்று சொல்லி சொல்லியே இந்திரா காந்தியை ஒரு சர்வாதிகாரியாக மாற்றி, உங்களுக்கு தெரியும் 1975 அவர் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி 5 ஆண்டு இருந்த பாராளுமன்றத்தை 6 ஆண்டு பாராளுமன்றமாக மாற்றி, அதோடு மட்டுமல்ல எதிர்கட்சி தலைவர் அனைவரையும் சிறையிலும் அடைத்தார்.
சிறையில கொண்டு போய் வச்சாச்சு.
காரணம் என்ன? இத்தகைய தலைவர்கள் எல்லாம் அவருடைய முகத்தை பார்த்தால் வாக்கு கிடைக்கும் என்று சொல்லி சொல்லியே அவர்களை பிரபலப்படுத்தி அவர்கள் நம்மால் எது வேண்டுமானாலும் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று கற்பனையில் இறங்கி விடுகிறார்கள். இப்பொழுதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அட்டல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய சாதனையான இந்தியாவை ஒன்றாக்கினார். மிக அருமையான சாலைகள், உலக தரம் வாய்ந்தவை. இந்தியா இன்று ஒளிர்கிறது என்றால் அவர் ஒரு காரணம்.
பிரதான் மந்திரி சட்டக் யோஜனா.
அவ்வளவு அற்புதமான திட்டம் அது.
ம் ம் ம்
அதுபோல் ஒன்றாவது இந்த மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்களா? இந்தியா ஒளிர்கிறது என்றால் கடந்த பிரதமர்களுடைய சாதனைகளால் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் ஒளிர்கிறதே தவிர மோடி அவர்கள் அவர் ஒன்று செய்திருக்கலாம். அவர் அன்றே அறிவித்தார், 14 லட்சம் கோடி ரூபாய் செலவில் இந்தியாவில் உள்ள காவிரியை கங்கை நதியோடு இணைப்பேன், அது போக தென் தமிழ்நாட்டில் உள்ள குண்டாறு வைப்பாறு வரை இணைப்போம் என்றெல்லாம் கதை விட்டார். எதுவுமே செய்யவில்லை. ஆக ஒரு செயலற்ற அரசு மீண்டும் வரப்போகிறது. எப்படி? அந்த தேர்தல் சின்னம் இருப்பதால்.
ம்.
நீங்கள் அந்த தாமரை சின்னம் கிடையாது, இதோ வந்திருக்கிறது தமிழர் ஆட்சி கட்சி, இவருக்கு தாமரை இல்லை, நீங்கள் தாமரையை முடித்து விடலாம்.
தாமரை. ம்
புதிய சின்னம் இவருக்கு மோதிரம் சின்னம், பாரதிய ஜனதா கட்சிக்கு
ம். வாட்ச் சின்னம், கை கடிகார சின்னம்.
கை கடிகார சின்னம் என்று கொடுத்து விட்டால் நான் எப்படி மக்களை அணுகுகிறோமோ அதே போல் அவனும் போயே ஆக வேண்டும்.
ம். அதே போல மக்களும் வந்து அரசியல் படுத்தப்படுவாங்க இதனால.
மக்கள் விழிப்படைந்து விடுவார்கள்.
ஓ, இதைத்தான் நீங்க இந்த லெவல் பிளேயிங் பாலிடிக்ஸ்ன்றதுக்குள்ள கொண்டு வர்றீங்களோ?
ஆம், உண்மை.
ம்
சமநிலையிலே நாம் எல்லாமே ஆரம்பிக்க வேண்டும் இல்லையா?
ம் ம் ம்.
அது மட்டுமல்ல, சமமாக இருக்கும்.
போட்டியும் சமமா இருக்கும், போட்டியாளர்களும் சமமா இருப்பாங்க.
இதில் நல்ல தலைவர்கள் உருவாகுவார்கள்.
ஓ, நல்ல ஐடியா, நல்ல ஐடியா.
நாம் அதை
ம்
அது போக கட்சி தாவல் தடை சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள்.
ம் ம்.
அதாவது சட்டமன்றத்திலே இருக்கும் 50 விழுக்காடு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கட்சியை விட்டு விலகுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு சட்டமன்ற தடை சட்டம் பாயாது. அதாவது அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று இருக்கும் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பது சட்டம். அப்படி அல்லாமல் ஒருவரோ இருவரோ 50 பேரோ 50 விழுக்காடோ அவர்கள் அந்த கட்சியை விட்டு விலகுகிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கு நீங்கள் மறுபடியும் தேர்தல் வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த 5 ஆண்டு காலம் முடியும் வரை அந்த இடம் காலியாகவே இருந்து அதிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத தொகுதியாக அறிவிக்கப்பட்டு நேரடியாக ஆளுநரின் பார்வையிலோ முதலமைச்சரின் பார்வையிலோ கொண்டு வந்து விட வேண்டும். இதனால் என்ன ஆகும் என்றால், இப்பொழுது நீங்கள் பீகாரிலே பார்க்கலாம், முதலமைச்சரே கட்சி தாவுவது போல் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவர் தாவ வைத்துக் கொண்டிருக்கிறார். இதை தடுக்க வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு சட்டம், ஒரே சட்டம், நீங்கள் உங்கள் கட்சியை விட்டு ராஜினாமா செய்து விட்டால் நீங்கள் ஒன்று அந்த தொகுதி காலியான தொகுதியாக அறிவிக்கப்பட்டு அங்கே தேர்தல் வைக்க வேண்டாம். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் தேர்தல் வைக்கும் பொழுது அனாவசியமான வரிப்பண செலவாகிறது.
மக்களின் வரிப்பணம்,
அதை தடுக்கவும் வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வார்கள்.
கணக்கு ஒப்புவிக்கிற உக்கிரானத்துவம்,
கணக்கு யாருமே கணக்கு ஒப்படைப்பது இல்லை. தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கும் செலவு கணக்கு தொகைக்கும் செலவு செய்யப்படும் தொகைக்கும் கணக்கு சம்பந்தமே இல்லை.
எந்த தொடர்புமே இல்ல.
தேர்தல் ஆணையம் நேரடியாக இல்லை.
இத பத்தி கண்காணிக்கிறது இல்ல.
நான் பல தேர்தல்களிலே பணியாற்றிய காரணத்தினால் சொல்கிறேன், திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு வேட்பாளரின் பின்னால் 4 காவல்துறை வண்டிகளை அனுப்பி அவர் யாரிடமாவது பேசினால் கூட ஒட்டு கேட்கிற அளவுக்கு பக்கத்தில் வந்து நிற்பதை எல்லாம் பார்த்து விட்டேன். காரணம், அவர்கள் எல்லாமே ஆட்சியில் இருப்பவர்களுக்கு கைக்கூலிகளாகத்தான் இருக்கிறார்கள். இது போன்ற தவறுகள் எல்லாம் நாம் சீர்திருத்தி ஒரு அருமையான தேர்தல் முறையை நாம் பழக்கப்படுத்த வேண்டும் என்றால் நம்முடைய மக்களுக்கு முதலில் அது தேர்தல் சின்னத்தில் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஆரம்பித்தாலேயே உங்களுக்கு தெரியும்,
போட்டி தரமாகவும் சரியாகவும் சமமாகவும் இருக்கும்.
சமமாகவும் இருக்கும். மேலும் இப்பொழுது எல்லாரும் கேட்டுக்கொண்டிருப்பது போல் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை எடுத்துவிட்டு அந்த பழைய காலத்து முறைப்படி காகிதத்தை வைத்து அதில் சின்னங்களை முத்திரை குத்தி வாக்குப்பெட்டிகளில் போடும் முறையை கொண்டு வந்தால் இந்தியாவின் ஜனநாயகம் தழைக்கும். நம்முடைய ஆசை இந்தியா என்பது ஒரு நாடு, அந்த நாட்டிலே ஜனநாயகம் தழைப்பது என்பது உலகிற்கே ஒரு உவமையாக இருக்கும். அதை கெடுக்கும் வகையில் இப்பொழுது இருக்கும் முறைகளை களைந்து விட வேண்டும் என்று கூறுகிறேன்.
நன்றிங்க ஐயா. நேயர்களே, இதுவரைக்கும் நம்முடைய வளரியின் பார்வையாளர்களாக ஏறத்தாழ 22,000 சந்தாதாரர்கள் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட இந்த காணொளி நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் தமிழக தேர்தல் ஆணையத்திற்கும் நாம் பார்வையாளர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கான காணொளி. நன்றி ஐயா, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்திய தேர்தலும் தேர்தல் ஆணையத்தின் மறுமலர்ச்சிக்காகவும் உங்களுடைய சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.